வணக்கம். வரமானதோ வயோதிபம். கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. வரமானதோ வயோதிபம். வாழ்க்கை பயணமதில் வயோதிபம் காலத்தின் கட்டாயம். வாழ்க்கை பயணமதில் வயோதிபம் காலத்தின் கட்டாயம். அந்திம காலத்து அத்தியாயம் அன்பிற்காய் ஏங்கும் இதயம். அந்திம காலத்து அத்தியாயம் அன்பிற்காய் ஏங்கும் இதயம். வாழ்ந்த வாழ்வின் அடையாளம் வதனப் பொலிவின் வரிக்கோலம். வாழ்ந்த வாழ்வின் அடையாளம் வதனப் பொலிவின் வரிக்கோலம். வரமானதோ வாழ்வின் இறுதியில் வயோதிபமாக. வரமானதோ வாழ்வின் இறுதியில் வயோதிபமாக. வெண்கம்பி கேசம் கதை சொல்ல விழி மடல்களில் குழியும் விழ. வெண்கம்பி கேசம் கதை சொல்ல விழி மடல்களில் குழியும் விழ. கால் போகும் திசையில் நடந்து கால்கள் மூன்றாகி நடக்கையில். கால் போகும் திசையில் நடந்து கால்கள் மூன்றாகி நடக்கையில். மனம் மட்டும் மரம் விட்டு மரம் தாவ வாழ்ந்த காலங்களின் இறைமீட்பு காலம். வரமானதோ வயோதிப காலமதில். மனம் மட்டும் மரம் விட்டு மரம் தாவ வாழ்ந்த காலங்களின் இறை மீட்பு காலம். வரமானதோ வயோதிப காலமதில். இளமைக்கால நினைவுகள் அலைமோத இரு மாப்புக்களும் வந்து நினைவூட்ட. இளமைக்கால நினைவுகள் அலைமோத இரு மாப்புக்களும் வந்து நினைவூட்ட. வாழ்ந்த வாழ்வு காட்சியாக வாரிசுகளும் வம்சத்தின் சாட்சியாக. வாழ்ந்த வாழ்வு காட்சியாக வாரிசுகளும் வம்சத்தின் சாட்சியாக. பேரன் பேத்தியரும் மாட்சிமையாக வரமானதே வாழ்வினை நிறைவாக்க வயோதிபமும். பேரன் பேத்தியரும் மாட்சிமையாக வரமானதே வாழ்வினை நிறைவாக்க வயோதிபமும். வரமானதே வாழ்வினை நிறைவாக்க வயோதிபமும். நன்றி, வணக்கம்.